அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று நான் உங்களுக்கு பயத்தை எதிர்கொண்டு அதிலிருந்து விடுபடுவதை போதிக்கப் போகிறேன். பயம் மக்களை அச்சுறுத்தும், அவர்கள் வாழ்வில் கவலைகளை வரவழைக்கும் என்பதை நினைத்து நான் வியக்கிறேன். சாத்தான் மக்களை முன்னேற விடாமல் தடுப்பதற்காகவே பயம் என்னும் கெட்ட ஆவியை எப்போதும் பயன்படுத்துகிறான். பயத்தை உணராமல் இருப்பது பற்றிய நற்செய்தியை இப்போது உங்களுக்கு நான் சொல்லப்போவதில்லை. ஆனால் ஆனால் அதை எதிர்கொண்டு அது உங்களை கட்டுப்படுத்தாதது பற்றி சொல்லப் போகிறேன். அதை அதிகமாக எதிர்கொண்டால் பிசாசு உங்களை பற்றி சிறிதளவே கவலைப்படும். விசுவாசம் ஒன்றே பயத்தை எதிர்கொள்ளும். நமது விசுவாசம் தேவனிடமிருந்து வருகிறது. பயம் எதிரிடமிருந்து வருகிறது. அது நம்மை கட்டுப்படுத்துவதன் மூலம் அதற்கான விடுதலையை உணரலாம். உடல் ரீதியாக உணர்ச்சி மூலமாக நாம் பயத்தை உணர்ந்தாலும் அதனால் ஏற்படும் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாதீர்கள். தேவனை பணிவோம். அவர் எப்போதும் நம்மோடு இருப்பதை உணர்வோம். பிறகு பயத்திலிருந்து நாம் விடுபடுவோம். நாம் பயத்தை உணர்ந்தாலும் தைரியத்தோடு நாம் என்றும் முன்னேறலாம். முதலில் அதை பற்றி நாம் அறிவோம். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தேவன் எனக்கு ஒரு மகத்தான வெளிப்பாடையும் உணர்வையும் தந்தார். நான் பயத்தை உணரும் வரை ஒரு கோழையாகத்தான் இருந்தேன். எனவே அதிலிருந்து விலகினேன். பயம் எப்போதும் வரக்கூடியது என்பதை நான் உணர்ந்தேன். நம்மை முன்னேற விடாமல் தடுப்பதற்கு சாத்தானின் ஒரே வழி அதுதான். எல்லா நேரத்திலும் நாம் பயமில்லாமல் இருக்க முடியாது. அதற்கு அதிக இடம் கொடுத்தால் அது அதிகமாக நம்மை கட்டுப்படுத்தும். வித்தியாசமான பயம், எதிர்பாராத பயம் பற்றி உங்கள் வாழ்வில் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீர்கள். பிறரிடம் நீங்கள் சொல்ல முடியாதபடி உங்களுக்கு பலவிதமான பய உணர்ச்சிகள் அவ்வப்போது வந்திருக்கலாம். பொதுவாக மக்களுக்கு ஏற்படும் பய உணர்வுகளை நாம் கணக்கிட்டால் அதை பற்றி பக்கம் பக்கமாக நாம் எழுதலாம். அதை படித்தும் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பயத்தை அதிகமாக எதிர்கொண்டால் நீங்கள் விரும்பியதை செய்வீர்கள், உங்களுக்கு தேவையானதை செய்வீர்கள். எனவே பயத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் சோர்ந்து போனால் தானாக அது உங்கள் வாழ்வில் தடையின்றி வந்து சேரும். இன்று உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஜெபத்தால் பயம் நீங்காது.
அதை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். எந்த நேரத்திலும் நீங்கள் பயத்திற்கு அஞ்சாதீர்கள். பயம், ப ய இம், அதன் அர்த்தம் போலியானவை எப்பொழுதும் நிஜமாக தோன்றும். நடக்காத ஒன்றை நடப்பது போல் அது உங்களை நினைக்க தூண்டும். உங்கள் வாழ்வில் நீங்கள் பயத்தை உணரலாம். ஆனால் நாம் பயப்படுவது போல் அநேக விஷயங்கள் நடக்காது. அப்படியே அது நடந்தாலும் உங்களுக்கு ஏற்படும் நிகழ்வுகளை விட உங்களுக்கு ஏற்படும் பயத்தின் விளைவுகளை அதைவிட கூடுதலாக இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒன்று. எனவே நான் உங்களுக்கு சொல்வது, முதலில் அச்சத்திலிருந்து விடுபடுங்கள். ஏனென்றால் அச்சம் என்பது பயத்திற்கு மிகவும் நெருக்கமானது. அது நமக்கு பயத்தை தரும். நாம் அடிக்கடி சொல்வோம், கடைக்கு போறதுனாலே பயம், கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப பயம். இந்த கூட்டம் முடிந்தவுடன் வீட்டிற்கு காரை ஓட்டி செல்வது பயமாக உள்ளது என்று உங்களில் சிலர் நினைக்கலாம். அப்படி நினைப்பதன் மூலம் உங்கள் மகிழ்ச்சியை பறிக்க நீங்களே பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள். ஏனென்றால் வீட்டிற்கு போகும் வழியில் என்ன ஆகுமோ என்ற எண்ணம் உங்கள் எண்ணத்தில் ஏற்கனவே வந்துவிட்டது. நீங்கள் போகும் வழியில் அப்படி நிகழ தேவன் இங்கே உங்களை அழைக்கவில்லை. நீங்கள் வீடு திரும்பும்போது ஒரு புதிய மாறுதலோடு செல்வதற்காகத்தான் அவர் இங்கே உங்களை அழைத்துள்ளார். நீங்கள் இங்கே வரும்போது ஏற்பட்ட அச்சத்தை எல்லாம் தவிர்த்துவிட்டு தைரியத்தோடு கூடுதலான விசுவாசத்தோடு வீடு திரும்பவே அவர் விரும்புகிறார். இன்று பலவிதமான பயத்தை பற்றி உங்களுக்கு நான் போதிக்க விரும்புகிறேன். அதற்கான கூடுதலான நேரத்தை எடுக்க இப்போது நான் நினைக்கின்றேன். சிலவற்றை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அது உங்களுக்கு நினைவுபடுத்தும். அவற்றில் சில உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத வகையில் அது உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். எனவே நான் முதலில் உங்களுக்கு சொல்ல விரும்புவது பிரச்சனை பற்றிய பயம், வழக்கு மற்றும் வேதனை. எனவே முதலில் சொல்ல விரும்புவது, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அது உங்களுக்கு நிகழாது என்று சத்தியம் செய்கிறேன். என் தோழி ஒருத்தி என்னிடம் சொன்னாள், தன் நாற்பதாவது வயதில் அவள் கர்ப்பவதியாக இருந்தபோது பிரசவத்தை பற்றி தான் மிகவும் அச்சப்படுவதாக சொன்னாள். அது உன்னை பாதிக்காது, தேவையற்று நீ அச்சப்படுகிறாய் என்று கூறிவிட்டு அதை நான் தீர்ப்பேன் என்று கூறினேன். உன்னால் அது முடியும், அதை பற்றி நீ கவலைப்படாதே என்று நான் சொன்னேன். அதை செய்த லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நமக்கு நிகழப்போவதை குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. அது நமக்கு வலியை தரும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. உங்கள் உடலில் ஏற்படும் வலியை நீங்கள் தான் உணர்வீர்கள். ஒன்றரை வருடங்களுக்கு முன் என் முதுகு பகுதியில் வலி ஏற்பட்டதை கடுமையானது என்று மருத்துவர் சொன்னார். அந்த வலியினால் நான் மிகவும் பாதிக்கப்பட்டேன். நான் நாற்காலியில் அமரத் தொடங்கியவுடன் அதை பின்பற்றினேன். எனக்கு வயதாகிவிட்டதால் என் விருப்பப்படி நான் செய்வேன். நான் விரும்பினால் அமர்ந்து கொள்வேன். எப்போதெல்லாம் எனக்கு வலி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நான் அமர்ந்து கொள்வேன். வயதானால் தைரியம் வரும், அதை அறிவீர்களா?
இனிமேல் பிறரை கவரும் அவசியம் நமக்கில்லை. தற்போது நீங்கள் விரும்பியதை செய்யும் நிலைமையில் உள்ளீர்கள். அதை அறிவீர்களா? சுதந்திரமான வாழ்க்கை தெரியுமா? ஒருவர் சொன்னார், எதை பற்றியும் நீ கவலைப்படாதே, உன் கழுத்து வலித்தால் அதை பற்றி கவலைப்படு. எனவே நமக்குள்ள வலி பற்றி கவலைப்பட்டால் அது மிகவும் கூடுதலான வலியாகத்தான் ஆகும். அந்த வலியானது நம் வாழ்வின் எல்லா பகுதியிலும் இருக்கும். நீங்கள் பிரசவிக்கும் போதும், மூச்சு விடும் போதும், ஓய்வெடுக்கும் போதும், மூச்சு விடும் போதும், ஓய்வெடுக்கும் போதும் பிறர் புத்திமதி சொல்வார்கள். எனவே இன்று உங்களோடு பகிர வரும்போது என்னவென்றால், எதை பற்றியாவது நீங்கள் பயந்தால் உங்கள் நிலைமை மிகவும் மோசமாகும். அது உங்களுக்கு நிகழும் என்பதை முன்பே உணர்ந்தால் அதை பற்றிய பயம் உங்களுக்கு இருக்காது. அப்போது நீங்கள் சொல்ல வேண்டியது, தேவனே, அதற்கான நேரம் வரும்போது எனக்கு கிருபை தாரும், அதன் மூலம் கிறிஸ்து தந்த பயத்தினால் என்னால் எதையும் செய்ய முடியும். வாழ்க்கை கடினமானது, அதை நாம் அறிவோம். ஆனால் தேவன் பரிசுத்த ஆவியின் மூலம் இயற்கையை மிஞ்சக்கூடிய ஒரு வல்லமையை நமக்கு தந்துள்ளார். அதன் மூலம் நம் இருதயத்தில் மகிழ்ச்சியோடும் முகத்தில் புன்னகையோடும் எதையும் எதிர்கொள்வோம். கடினத்தை எதிர்கொள்ள நாம் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். இதை கேட்கிறீர்களா? கடினத்தை எதிர்கொள்ள நாம் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாமே நமக்கு சுலபமாக நிகழாது. நமக்கு உறுதி உள்ளது, நாம் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள். நம் வாழ்வில் மகத்தானதை செய்ய தேவன் வல்லமையை வழங்கியுள்ளார். இன்று காலையில் நமது நாட்டை பற்றி தேவனிடம் பேசினார். அதன் வரலாறு பற்றி பேசினார். அதற்காக தேவன் செய்த அநேக விஷயங்களை பற்றி வரலாற்று ரீதியாக பல உதாரணங்களை என்னிடம் அவர் சொன்னார். நம் நாட்டின் தொடக்க காலத்தில் இயற்கையை மீறி தேவன் செய்த காரியங்களை அதன் மூலமாக நாம் அறியலாம். ஏனென்றால் மக்கள் தேவனின் வார்த்தையை நம்பி இருந்தார்கள். நமது சட்டங்களின் அடிப்படை தேவனின் வார்த்தை, அவர் நமக்கு தந்த ஈவு. தற்போது வரலாற்றில் இருந்து நம்முடைய தேவனை விலக்குகின்றார்கள். அதுதான் என்று நிகழ்கிறது. அநேக புத்தக கடைகளில் உள்ள புத்தகங்களில், பள்ளிகளில் தேவன் இடம்பெறவில்லை. அது இயற்கையாக உள்ளது. தேவன் இல்லாதது இயற்கையாக உள்ளது. நாம் மேன்மையாக இருப்பதால் வேறு எதையும் நாம் செய்ய வேண்டியதில்லை. நாம் மேன்மையானவர்கள் என்பதால் இயற்கையை மீறி வாழ்ந்து பல காரியங்களை செய்கின்றோம். எனவே நீங்கள் பயத்தோடு இருக்காதீர்கள் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு பயம் வந்தாலும் பயப்படாதீர்கள். பயத்தை உணர்வதற்கும் பயத்தோடு இருப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. உங்கள் வாய் வறண்டாலும் உங்கள் இருதயம் துடிதுடித்தாலும் கால்கள் நடுங்கினாலும் நீங்கள் இவ்வாறு சொல்லலாம், தேவன் என்னோடு உள்ளார், அவர் என்றும் என்னை கைவிட மாட்டார். எனவே நான் செய்ய வேண்டியதை எல்லாம் நான் செய்வேன், பயப்பட மாட்டேன். யார் என்னை என்ன செய்ய முடியும்? அதற்கு நீங்கள் தயாராக உள்ளீர்களா?
நன்றி. எனவே பிரச்சனையை கண்டு அஞ்சாதீர்கள். பிரச்சனை வரும் என்றும் அஞ்சாதீர்கள். அது வரும். அது என்னை அச்சுறுத்தவில்லை என்று சொல்லுங்கள். அதுதான் உண்மை. உங்களிடம் நான் பொய் சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் விசுவாசத்தை கடைபிடித்தால் பிசாசை பின்னுக்கு தள்ளலாம். அதனால் உங்கள் வாழ்வில் பிரச்சனை எதுவும் வராது என்று உங்களிடம் நான் சொன்னால் அது மிக முட்டாள்தனமானது, அது அற்பமானது. அப்படி நான் போதித்தால் மக்கள் ஏற்க மாட்டார்கள். நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள், இயேசு உங்கள் வாழ்வில் எல்லாவற்றையும் வழங்குவார் என்று கூறலாம். அது நிகழ நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கூடுதலான நேரம் ஆனாலும் ஆகலாம். அவரோடு சேர்ந்து கடினமானதை நீங்கள் அறிய விரும்புவார். எனவே எல்லாமே மகிழ்ச்சியை தரும் என்று நினைக்காதீர்கள். மார்க் நான்கு முப்பத்தைந்து. இயேசு படகில் ஏறிய பின்பு தன் சீஷர்களிடம் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். <laughs> எனவே அக்கறைக்கு போவோம் என்று இயேசு அவர்களிடம் சொன்னதால் அவர்கள் அக்கறைக்கு போவது உறுதி செய்யப்பட்டது. அது எளிமையானது. அடுத்து பிறகு நடந்ததை நாம் பார்ப்போம். அவர்கள் மக்களை அனுப்பிவிட்டு அவர் படகில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறு படகுகளும் அவரோடே கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று அடித்து படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. அதனால் படகு நிலை கொள்ளாமல் தடுமாறியது. இயேசு சொன்னார், நாம் அக்கறைக்கு போவோம். அடுத்து ஒரு புயல் உருவாயிற்று. கப்பலின் பின்பகுதியில் அவர் உறங்கிக் கொண்டிருந்தார். அவர் உறங்கினார். இயேசு அப்படி உறங்கிக் கொண்டிருந்ததை நீங்கள் உணர்ந்துள்ளீர்களா? அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்த காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதியாக இரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதி உண்டாயிற்று. அந்த வசனத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கத்தை நான் இப்பொழுது சொல்கின்றேன். அந்த விளக்கம் என்னவென்றால், இயேசு அவர்கள் கலக்கமடைந்திருந்தால் புயலை அடக்கியிருக்க முடியாது. உங்களிடம் சமாதானம் இல்லாமல் அது பற்றி பேச முடியாது. அநேக நேரங்களில் நாம் கலக்கமடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்போது நாம் கலங்குவோம். அப்படி நாம் கலங்குவதன் மூலமாக அந்த சூழ்நிலை மேலும் மோசமாக இருக்கும். நாம் பிரச்சனைகளை ஒன்று சேர்த்தால் அது மோசமாகும். ஆனால் நாம் சமாதானத்தோடு இருந்தால் உங்களை பிசாசால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நடவடிக்கை அவனுக்கு மிகப்பெரிய தளர்ச்சியை கொடுக்கும். உங்களை எதுவும் செய்ய முடியாது என்பதை அவன் அறிவான். அதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து சமாதானத்தோடு இருந்து தேவன் அன்பிலே நடந்து அவரை போற்றலாம்.
ஆவிக்குரிய போராட்டத்தை சுலபமாக செய்யும் வழியை நான் சொல்கிறேன். அதனால் வாழ்வில் மகிழலாம். அடுத்த வசனம் நாற்பது. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி அஞ்சினீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அவர்கள் பயத்தை அகற்ற அவர் அப்படி செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே புயல் உருவாகும் நேரத்தில் புயல் இல்லாத ஒரு மனப்பான்மை நமக்கு தேவை. நாம் ஒரு வெற்றி பெற்றவராக இருப்பது எப்படி? நமக்கு பிரச்சனை வருவதற்கு முன்பே நாம் வெற்றி பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதே என் விசுவாசம். எனவே ஒரு பிரச்சனையை அறிந்தால் அது குறித்து நீங்கள் கலக்கமடையக்கூடாது. இப்படி சொல்லுங்கள், முடிவில் நான் தான் ஜெயிப்பேன், இது எனக்கு நிகழும், ஆனால் தேவன் என்னோடு உள்ளார். இதை நான் ஏற்கவில்லை, இதில் நான் பைத்தியமாக இல்லை. இது என்னால் முடியும், எனக்கு தேவையானதை நான் செய்வேன், அது என் மகிழ்ச்சியை பறிக்காது, அது என் சமாதானத்தை திருட முடியாது, அது என் நாளை அழிக்காது. இயேசுவின் நாமத்தில் எனக்கு தேவைப்படுவது எல்லாம் நான் செய்வேன். ஆமென். உங்களைப் போல்தான் எங்கள் வாழ்க்கையும் இருக்கிறது தெரியுமா? என்னுடைய விதவையான சித்தியை பார்த்து கொள்ளும் மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை. என்னுடைய அம்மாவிற்கு எண்பத்தி ஏழு வயது, என் சித்திக்கு எண்பத்தி நான்கு வயது. அவர்கள் ஒரு உதவியாளருடைய துணையோடு வசித்து வந்தார்கள். இப்போது அவர்கள் உடல் நலக்குறைவினால் மற்றொரு இடத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் அவர்கள் பராமரிப்பாளர் தொலைபேசியில் அழைத்து, இரண்டாவது முறையாக அவர்களுடைய இதய துடிப்பு சீராக இல்லை, அதனால் மருத்துவமனைக்கு போகிறோம் என்றார்கள். அங்கு அவர்களை, அதாவது அவர்கள் இருதயத்தை நிறுத்தி மறுபடியும் இயங்க வைப்பார்கள். என் மகள் எனக்கு பல விதங்களில் பெரும் உதவியாக இருந்து வருகிறாள். அவளுக்கு ஆறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஆறு பிள்ளைகள் இருந்தால் எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதாவது ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. நான் பிரயாணம் பண்ணுவதால் அதிக வேலைகள் இருந்தன. அதனால் அவர்களுடைய உதவி இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் உண்மையில் பிஸியாகத்தான் இருக்கிறார்கள். மருத்துவர்களை சந்திப்பது, இங்கே போக வேண்டும், அங்கே போக வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று. அவர்கள் அங்கிருந்து கிளம்பும்போது என்னை அழைத்து அம்மாவை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்கிறோம் என்றார்கள். இப்போது நான் யாரையாவது அங்கு போக செல்ல வேண்டியது அவசியம். அதனால் என் மகளை அழைத்து அவளிடம் சொன்னேன், உண்மையாகவே உன்னை கேட்க விருப்பமில்லதா? <laughs> அவளிடம் சொன்னேன், நர்சிங் ஹோம்ல இருந்து அழைச்சிருந்தாங்க, பாட்டிமாவை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாங்களா, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை. உடனே என் மகள் சொன்னால், சரி நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதற்கு அவள் சொன்னாள், அம்மா இது வாழ்க்கையில் சகஜம்தான் என்றாள். அவளை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். நான் யோசித்தேன், ஆண்டவரே, அவளோட வயசுல நான் இப்படி இருந்திருக்க கூடாதா? என்னை விட பல நல்ல விஷயங்கள் அவளுக்கு கற்றுத்தரப்பட்டிருப்பதால் மகிழ்ச்சி அடைகிறேன். மறுபடியும் அவளிடம் இந்த காரியத்தை பற்றி விசாரித்தேன். அவள் சொன்னால், செஞ்சுதான் ஆகணும். நீங்க செய்ய வேண்டிய வேலையை பற்றி வருத்தப்படுறதுல எந்தவித பலனும் இல்லை. நீங்கள் என்று இந்த கருத்தை புரிந்து கொள்ளும்படி நான் விரும்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நினைத்து நீங்களே வருத்தப்படுவதால் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. வருத்தப்படுவதால் எந்த மாற்றமும் ஏற்படாது. அது உங்களைத்தான் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளிடும்.
என் குறிப்பு புத்தகத்திலே நான் எழுதியுள்ள ஒரு விளக்கத்தை உங்களுக்கு இப்போது நான் சொல்கிறேன். எதிர்த்து நில்லுங்கள், பயப்படாதீர்கள். <laughs> எதிர்த்து நில்லுங்கள், பயம் கொள்ளாதீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒன்பதில் பவுல் சொன்னார், ஏனெனில் இங்கே பயனுள்ள பணியின் கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. என்னை எதிர்க்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். ஒரு புதிய நிலையின் அர்த்தம் புதிய பிசாசு. உங்கள் பதவி உயர்வுக்காக நீங்கள் ஜெபிக்கலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் மேற்பார்வையாளராகவோ எஜமானராகவோ ஆகலாம். ஆனால் அநேக மக்கள் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள். நான் எதிர்மறையாக சொல்லவில்லை, ஆனால் அதுதான் உண்மை. எல்லோரும் என்னை நேசிப்பதாக நீங்கள் நினைக்கலாம், அது சரியல்ல. நீங்கள் ஒன்றை செய்தால் பிறரும் அதை செய்ய மாட்டார்கள். அதிகமான விஷயங்களோடு தான் அநேக மக்களுக்கு நான் போதிக்கிறேன். நம்பிக்கையுள்ள விஷயங்களிலும் நல்ல விஷயங்களிலும் உங்கள் கவனம் இருப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். புகார் மட்டுமே சொல்லக்கூடியவர்களை நீங்கள் அனுமதித்தால் எல்லா புகாரும் சொல்வார்கள். முடிவில் அது உங்களை கலக்கமடைய செய்யும் அல்லது உங்கள் நோக்கத்தை இழப்பீர்கள். உங்கள் வாழ்வில் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்ய மாட்டீர்கள். தேவனை அறியுங்கள், அவரில் நீங்கள் யார் என்று அறியுங்கள், அவர் உங்களை நேசிப்பதை அறியுங்கள். உங்கள் விடுதலைக்கு அவரிடம் திட்டம் உள்ளது. உங்களுக்கு பிரச்சனை வரும் முன்பே தனது திட்டப்படி தேவன் உங்களை விடுவிப்பார். உங்களை விடுவிக்கும் திட்டம் அவரிடம் உள்ளது. எனவே வேதம் சொல்வதை நாம் அறிய வேண்டும். இந்த போராட்டத்தில் நான் போராட மாட்டேன். இது என் போராட்டம் அல்ல, இது தேவனுடையது. நான் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருப்பேன். அவர் செய்ய சொல்வதை நான் செய்வேன். நான் அமைதியாக இருப்பேன். என் எதிரிகளை அவர் என் காலடியில் போடும் வரை நான் காத்திருப்பேன். நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க நான் விரும்புகிறேன். இந்த பூமியில் ஒரு நாள் நீங்கள் இருந்தாலும் அதிலே நீங்கள் மகிழுங்கள். உங்களை பயப்படுத்த பிசாசை அனுமதிக்காதீர்கள். அடுத்ததாக, நமது பயம் நாம் விரும்பியதை கொடுக்காது. நீங்கள் நினைப்பதையெல்லாம் எல்லோரிடமும் சொல்லாதீர்கள். இவ்வளவு பெரிய கூட்டத்தில் என்னால் இப்படி சொல்ல முடியும். தேவனிடம் உங்களுக்கு உதவ நீங்கள் சொல்வீர்கள், ஆனால் அது அவரது விருப்பத்துக்கு மாறாக இருக்கும். நீங்கள் விரும்பியதை கிடைக்காவிட்டால் என்ன? பிறர் கைத்தட்டுவதை நான் எதிர்பார்ப்பதில்லை. ஒரு முறை கூட கைத்தட்டுவதை நான் எதிர்பார்க்க மாட்டேன். அது ஒரு நல்ல செயலும் ஆகாது. ஒரு உண்மையை சொல்கிறேன், நீங்கள் விரும்புவது உங்களில் எல்லோருக்குமே கிடைக்காது. சிலர் தவறாக ஜெபிக்கிறார்கள், சிலர் தவறான குறிக்கோளோடு ஜெபிக்கிறார்கள். உங்களில் சிலர் உங்களை பாதிக்கும் விஷயங்களை கேட்க தெரியாமல் கேட்கின்றீர்கள். எல்லோருமே தாங்கள் விரும்பியதை எல்லாம் பெற முடியாது. நீங்கள் தேவன் மீது அன்பு செலுத்தி விசுவாசித்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
நாம் அநேக விஷயங்களை விரும்புவோம், அது நம்மை அச்சுறுத்தும். அதன் அறிகுறி அது நமக்கு வாய்க்காது என்பதாகும். ஓ ஓ நான் திருமணம் செய்யலைன்னா என்ன ஆகும்? நீங்க திருமணம் செஞ்சுக்கலன்னு நினைப்பேன். அதற்கு வேறு வழி உள்ளது, அதை அறியுங்கள். ஒன்று தெரியுமா, நீங்க விரும்பினதை செய்யறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. நான் மனமுடித்ததை நேசிக்கிறேன், மனமுடிப்பதை நான் தாழ்த்தி பேசவில்லை. நான் சொன்னது நீங்கள் எப்படியும் மகிழலாம் என்பதுதான், சரிதானே? ஓ, ஒருவேளை இப்படி ஆயிடுச்சுனா, ஒருவேளை அப்படி ஆயிடுச்சுனா, அது என்னால ஏத்துக்க முடியாது. இதுக்கு மேலேயே ஒரு நாள் நான் தாமதிக்க மாட்டேன். அது இயற்கையை மீறியது. <laughs> ஆம், அப்படி ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்தால் நீங்கள் விரும்பியதை எல்லாம் செய்யலாம். இதுதான் தேவை என்பதில்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க திருமணம் செய்வது ஒன்றும் கட்டாயம் இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க குழந்தைகள் தேவையில்லை. உங்கள் பணியை மகிழ்ச்சியாக செய்ய பதவி உயர்வு அவசியமில்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க எஜமானராக இருப்பது அவசியமில்லை. மகிழ்ச்சி உங்களிடம் உள்ளது. ஆம், மகிழ்ச்சி உங்களில் வாழ்கிறது. நாம் விரும்பியது கிடைக்காது என்ற பயம். முதலில் இயேசு ஜெபித்தபடி ஜெபிப்பதை அறியுங்கள். தேவனே, இந்த இடையூறு என்னை விட்டு விலகினால் அது உம்மால் மட்டுமே கூடும், என்னால் அல்ல. உங்கள் வாழ்வில் நீங்கள் விரும்பியது கிடைக்காதோ என்ற பயம் இருக்கும். உண்மையிலேயே நமது தேவைக்கு அதிகமாக நாம் ஜெபிக்கிறோம். நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். தேவனே, நீர் விரும்புவது எனக்கு தேவை. நீர் விரும்புவதே என் தேவை. தேவனே, நான் உங்களை குறித்து மகிழ்வேன். நான் விரும்புவதில் சரியானவற்றை எனக்கு தாரும். நீர் சரியானதை தருவீர் என்று விசுவாசிக்கிறேன். என் வார்த்தையில் தெளிவிருப்பதை நான் உணர்ந்தால் என் தேவைக்காக தைரியமாக ஜெபிப்பேன். அதில் தெளிவு இல்லை என்றால், தேவனே இதை நான் கேட்கிறேன் என்று ஜெபிப்பேன். சிலவற்றை நான் விரும்புவேன், அது சரியாக இருக்காது, எனவே அதை எனக்கு கொடுக்காதீர்கள். ஏனென்றால் என் வாழ்விற்கு சரிப்படாத சிலவற்றை நான் பெற்றுள்ளேன். என்னை விசுவாசியும், அது நீங்கள் விரும்பாதவை. சொல்லுங்கள், உங்களில் எவ்வளவு பேர் உங்கள் மாம்சத்தின் இச்சைப்படி இருந்துள்ளீர்கள்? உங்களுக்கு சரியில்லாததை பெற்றுள்ளீர்கள். அதன் பிறகு வருத்தப்பட்டு உள்ளீர்கள். மிகவும் மன்னிக்கவும். உங்களுக்கு சரியானவற்றை தேவன் வழங்குவார். அதை சரியான நேரத்தில் அவர் வழங்குவார், சரியான வழியில் வழங்குவார். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அது நடக்காதோ என்று பயப்படக்கூடாது. அதற்காக பயப்படாதீர்கள், எதிர்கொள்ளுங்கள். அது உங்களை விட்டு போகாது. இன்று இங்கே அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும் நீங்கள் விரும்புவது எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. யாருமே கைத்தட்டலையே. அதை நான் எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், ஆனாலும் நீங்க கைத்தட்டல. இந்த விஷயத்துல நீங்க எல்லாருமே ரொம்ப அடம் பிடிக்கிறீங்க, உண்மைதானே?
இது வேடிக்கையா இல்லையா? இது வேடிக்கைதான். அந்த மாம்சத்துக்கு அது தேவை, அவசியம். Who, who, who. அப்படியே இருக்கட்டும். நாம் விரும்புவதையெல்லாம் தேவன் தரமாட்டார். ஆனால் நமக்கு நன்மை தரக்கூடியதை எப்போதும் அவர் வழங்குவார் என்பதுதான் உண்மை. சில விஷயங்கள் இப்போது நடைபெறவில்லை என்றால் பிறகு அது நல்லபடியாக அமையாது என்று அர்த்தமல்ல. சில நேரங்களில் நமது விருப்பத்தில் நாம் குறியாக இருக்கிறோம். என் விருப்பப்படிதான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தால் என் வாழ்வில் பல ஆண்டுகளாக நான் மகிழ்ச்சியாக இருந்திருக்க முடியாது. என் வழியில் ஒன்றை விரும்புவது போதைக்கு சமமாகும். அதாவது நான் விரும்பியது நடக்கவில்லை என்றால் எனக்கு சுயசோகம் வரும், உடனே வரும். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? எல்லோரையும் நான் சார்ந்திருந்தால், கட்டுப்படுத்த விரும்பியிருந்தால் என்னை விட்டு எல்லாம் விலகும். அதில் நான் களைத்து போவேன். அதை நான் அழைப்பது ஓ ஓ கிறிஸ்தவம். என் சூழ்நிலைகள் என்னை கட்டுப்படுத்தின. அவை என்னை முழுவதுமாக கட்டுப்படுத்தின. நான் விரும்பியது கிடைத்தால் நான் மகிழ்வேன், இல்லையேல் வருந்துவேன். அதில் நான் களைத்து விட்டேன். நீங்களும் அதில் களைத்திருந்தால் அதை நீங்கள் மாற்றிக்கொண்டு இப்படி சொல்லுங்கள், இனி அப்படி நான் வாழ மாட்டேன். என் சூழ்நிலைகளுக்கு தேவனை பொறுப்பாக்குவேன். என்னை விட அவரை நான் விசுவாசிக்கிறேன். என் வழிகள் உங்கள் வழியை விட உயர்ந்தவை, என் சிந்தனைகள் உங்கள் சிந்தனையை விட மேலானவை. தேவன் உங்கள் வாழ்வில் இருக்கட்டும். நாம் நம்முடைய வாழ்வில் நமது தேவைகளின் நிமித்தமாக பல துன்பங்களை அனுபவிக்கிறோம். <laughs> எனவே தேவன் நாம் விரும்புவதற்கும் மேலாக நமக்கு வழங்குவார் என்று விசுவாசித்தால் நம் சமாதானமும் மகிழ்ச்சியும் பல மடங்கு கூடுதலாகும். எனவே மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் விரும்புவது கிடைக்காது என்று பயப்படாதீர்கள். நீங்கள் விரும்புவது எப்போதும் கிடைக்காது என்பதே உண்மை. எனவே நடப்பதை வைத்து மகிழுங்கள். யா <laughs> புரிந்து கொண்டீர்கள். சரி, இப்போது நமது டிவி நேயர்களுக்காக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் விரும்புவது எல்லாம் எப்போதுமே கிடைக்காது. நான் இங்கிருப்பவர்களுக்காக மட்டும் பேசுவதாக நினைக்காதீர்கள், உங்களுக்காகவும் பேசுகிறேன். எனவே நீங்கள் விரும்புவது எல்லாம் தர வேண்டும் என்று தேவனிடம் கேட்பதை நிறுத்துங்கள். இயேசு சொன்னபடி சொல்வதை அறியுங்கள். பிதாவே, நீர் நினைத்ததே நடக்கும், நான் நினைப்பதல்ல. ஆமென். மூன்றாவதாக, நேர்மை இல்லாததன் பயம். அதிலிருந்து நீங்கள் விரைவில் விடுபடலாம். எனவே அதை பற்றிய பயம் உங்களுக்கு தேவையில்லை. நாம் நேர்மையற்றவர்கள், எப்போதும் நேர்மை சாத்தியமல்ல. இந்த பூமியில் மாம்ச இச்சைகளோடு நாம் இருப்பதால் எப்போதும் நேர்மையாக இருக்க முடியாது. நேர்மை வெளிப்படாது. அது திருச்சபையிலும் அரிது, பணியிலும் அது இருக்காது. நேர்மையானவரை மணமுடிப்பதும் அரியது. குழந்தைகளுக்கும் அது பொருந்தும். நேர்மை மீண்டும் திரும்பி வரும், இப்போது அது இல்லை.
எனவே நேர்மையாக இல்லாவிட்டாலும் நாம் வசதியாக இருக்கலாம். பயம் உங்கள் வாழ்வை ஆட்சி செய்யக்கூடாது. அதை நாம் எதிர்கொள்ளலாம். அதில் வெற்றியும் பெறலாம். கிறிஸ்துவிலே நம் சுதந்திரத்தை அறிந்து தேவன் விரும்பியபடி நாம் வாழலாம். அது பற்றிய பயம் இருந்தாலும் அதை நீங்கள் வெல்லலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.